நீங்க ஆன்லைன்ல இருக்கீங்க, உங்க ஃபோன் யூஸ் பண்றீங்க, ஆனா உங்க டேட்டாவை யார் கண்ட்ரோல் பண்றா? இதுவரைக்கும் அது ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு. ஆனா இனிமேல் அந்த பவர் உங்க கைக்கு வருது. ஆமா, இந்தியாவோட புத்தம் புதிய டேட்டா பாதுகாப்பு சட்டம் பத்தி தான் நாம சிம்பிளா தெரிஞ்சுக்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, இன்டர்நெட்ல நாம போற ஒவ்வொரு இடமும் கிளிக் பண்ற ஒவ்வொரு விஷயமும் ஒரு டிஜிட்டல் தடம் மாதிரி தான். இதுக்கு உண்மையான ஓனர் யாரு? இந்த கேள்விக்கு இப்போ ஒரு தெளிவான சூப்பரான பதில் கிடைச்சிருக்கு.
சரி, அப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த டிஜிட்டல் பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் சட்டம், அதாவது ஷார்ட்டா D P D P ஆக்ட்னு சொல்லுவாங்க, இது நம்ம டிஜிட்டல் உலகத்துக்கு ஒரு புது ரூல் புக் மாதிரி. இனிமே எல்லாம் ஒரு வரைமுறைக்குள்ள தான் நடக்கும்.
இந்த சட்டத்தோட மெயின் கோல் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். உங்களுடைய பர்சனல் டிஜிட்டல் டேட்டாவை பத்திரமா பாத்துக்கிறது தான். அது மட்டும் இல்ல, கம்பெனிகளுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு நம்பிக்கையான உறவை உருவாக்குறது தான் இதோட நோக்கம்.
அப்போ மொத்தத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு சட்டமே உங்களை, அதாவது யூசரை மையமா வச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா இனிமே உங்க டேட்டாவுக்கு நீங்க தான் பாஸ். ஓகே, இந்த புது கேம்ல ரெண்டே ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்க யாரு, அவங்களோட ரோல் என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல டேட்டா பிரின்சிபல். அது யாருன்னு குழப்பிக்காதீங்க, அதை நீங்க தான். ஆமா, யாருடைய டேட்டாவோ அவங்க தான் டேட்டா பிரின்சிபல். அடுத்தது டேட்டா ஃபிடூஷியரி. இது யாருன்னா உங்க டேட்டாவை வாங்குற, யூஸ் பண்ற கம்பெனிகள் தான்.
இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த சட்டம் உங்களுக்கு மூணு புது சூப்பர் பவர்ஸை கொடுக்குது. இது சும்மா ஏதோ சட்ட விதிகள் இல்ல, உங்க டிஜிட்டல் லைஃபை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கான பவர்ஃபுல் டூல்ஸ்.
அப்படி என்னென்ன பவர்ஸ்ன்னு கேக்குறீங்களா? முதல்ல சம்மதம் சொல்றதுக்கான பவர். ரெண்டாவது, தப்பா இருந்தா திருத்தவும் தேவையில்லைனா அழிக்கவும் சொல்றதுக்கான பவர். மூணாவது, உங்க உரிமையை மதிக்கலனா தைரியமா கேள்வி கேட்கறதுக்கான பவர்.
முதல்ல கன்சென்ட், அதாவது ஒப்புதல். இனிமே சும்மா அக்ரி பட்டனை கிளிக் பண்றது மட்டும் போதாது. ஒரு கம்பெனி உங்க டேட்டாவை யூஸ் பண்ணணும்னா எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னு தெளிவா சொல்லி உங்ககிட்ட இருந்து சரின்னு பதில் வாங்கணும். அதுவும் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டு சம்மதம் சொல்லணும். இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, நீங்க கொடுத்த சம்மதத்தை எப்ப வேணும்னாலும் ஈஸியா வாபஸ் வாங்கிக்கலாம். அடுத்த பவர் ரொம்ப முக்கியமானது. ஒரு கம்பெனியில உங்களை பத்தின தகவல் தப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை உடனே சரி பண்ண சொல்லலாம். அதே மாதிரி அவங்க வேலைக்கு இனி உங்க டேட்டா தேவைப்படலன்னா அதை முழுசா டெலீட் பண்ண சொல்லியும் நீங்க கேட்கலாம். சரி, ஒருவேளை உங்க உரிமையை மதிக்காம ஒரு கம்பெனி நடந்துகிட்டா என்ன பண்றது? அதுக்கு தான் மூணாவது பவர். நீங்க நேரடியா புகார் கொடுக்கறதுக்கு ஒரு சிம்பிளான வழிய இந்த சட்டம் உருவாக்குது. இதன் மூலமா அந்த கம்பெனிகளை நாம கேள்வி கேட்க முடியும்.
ஓகே, இதுவரைக்கும் நமக்கு என்ன பவர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ காயினோட அடுத்த சைடு, அதாவது கம்பெனிகளுக்கு என்னென்ன புது கடமைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் அவங்க நமக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள்.
இனிமே கம்பெனிங்களுக்கு ரெண்டு முக்கியமான பொறுப்பு இருக்கு. ஒன்னு, உங்ககிட்ட சம்மதம் கேட்கும்போது குழப்பமான வார்த்தைகள்லாம் இல்லாம சிம்பிளான மொழியில எதுக்கு டேட்டா கேட்கறோம்னு தெளிவா சொல்லணும். ரெண்டாவது, ரொம்ப முக்கியமானது, உங்க டேட்டாவை ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்தோ இல்ல வேற எந்த பிரச்சனையில இருந்தோ பாதுகாக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்யூரிட்டி வச்சிருக்கணும். இந்த சட்டத்தை கம்பெனிங்க சும்மா எடுத்துக்க முடியாது. ஏன்னா உங்க டேட்டாவை பாதுகாக்க அவங்க தப்பி தவறிட்டா அவங்களுக்கு விதிக்கப்படுற ஃபைன் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும். பாருங்க, இது வெறும் வார்னிங் இல்ல, ரொம்பவே சீரியஸான ஒரு விஷயம். ஓகே, இப்போ உங்களுக்கு உங்க பவர்ஸ் என்னன்னு தெரியும், கம்பெனிகளோட கடமைகள் என்னன்னு தெரியும். இந்த தகவலை வச்சுக்கிட்டு நாம அடுத்து என்ன செய்யணும்? வாங்க, உங்களுக்கான ஒரு சிம்பிள் ஆக்ஷன் பிளானை பார்க்கலாம்.
இனிமே ஆன்லைன்ல போகும்போது இந்த நாலு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, அக்ரி பட்டனை தட்டுறதுக்கு முன்னாடி அந்த பிரைவசி நோட்டீஸ ஒரு தடவை கண்ணுல பாத்துருங்க. ரெண்டு, எதுக்கு உங்க டேட்டாவை குடுக்கறீங்கன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு சம்மதம் சொல்லுங்க. மூணு, நீங்க கொடுத்த கன்சென்ட்டை எப்ப வேணும்னாலும் வாபஸ் வாங்கலாங்கிறத மறக்காதீங்க. நாலு, உங்க டேட்டா எங்கேயாச்சும் தப்பா இருந்தா அதை சரி பண்ண சொல்லுங்க.
பாத்தீங்களா, இந்த புது சட்டத்துக்கு அப்புறம் உங்க டேட்டாவோட உண்மையான கண்ட்ரோலர் நீங்க தான்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போ உங்க கையில இந்த பவர்ஸ் எல்லாம் இருக்கு. இத வச்சு உங்க டிஜிட்டல் உலகத்தை பாதுகாக்க நீங்க எடுக்க போற மொத ஸ்டெப் என்ன? யோசிச்சு பாருங்க.